களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காட்டுமன்னார் கோவிலில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசின மதிமுக பொதுச் செயலாளரும் மக்கள் நல கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளருமான vaiko பல்வேறு விஷயங்களை வலியுறுத்தி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். குறிப்பாக தமிழகத்துல ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும், அந்த மாதிரியான ஆட்சி அமைப்பதற்கு கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்கள் தான் உறுதுணையாக இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை தெரிவித்ததோடு மட்டும் இல்லாம கண்டிப்பாக மற்ற கட்சியினர் எல்லாருமே ஓட்டுக்கு பணம் கொடுக்க வருவாங்க, என்னதான் அவங்க பணத்தை கொடுத்தாலும் திருமாவளவனை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையோட தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார் vaiko. வைகோவினுடைய பிரச்சார பேச்சின் ஒரு பகுதியை இப்ப நம்ம பார்க்கலாம்.
திருமா அவர்கள் என்னை எட்டரை மணிக்கெல்லாம் இந்த மேடைக்கு வர வேண்டும், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு குறையாமல் பேச வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் வருகிற வழியெல்லாம் அனைத்து கூட்டங்களிலும், கடலூர் கூட்டத்தில் சற்று அதிக நேரம், அதை போல சகோதரர் சிந்தனை செல்வன் போட்டியிட்ட புவனகிரி தொகுதியிலே சற்று அதிக நேரம் பேசிவிட்டு மற்ற இடங்களிலெல்லாம் பத்து பத்து நிமிடம் பேசிவிட்டு வந்தாலும் இங்கே வருவதற்கு ஒன்பது முப்பத்தைந்து ஆகிவிட்டது. எலெக்ஷனுக்கு பிறகு நான் அதிகமாக பேச வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் ஐம்பதனாயிரம் ஓட்டு குறையாத வித்தியாசத்தில் திருமாவளவனை வெற்றி பெறச் செய்ய தீர்மானித்திருக்கிறீர்கள். ஊழல் இல்லாத ஒரு தமிழகம், மது இல்லாத ஒரு தமிழகம், வெளிப்படையான அரசு அமைகின்ற ஒரு தமிழகம் ஏற்பட வேண்டும் என்று கூட்டணியில் முடிவு செய்து அதனுடைய நெடிய வரலாற்றையெல்லாம் இங்கே சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அவகாசமும் இல்லை. இன்று மிக மிக முக்கியமாக கூட்டணியினுடைய மக்கள் நல கூட்டணியின் தேர்தல் அறிக்கையை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த உரையை தொலைக்காட்சிகள் மூலமாக தமிழகத்திலே வீடுகளிலே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான வாக்காளர்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், ஓட்டுரிமை இல்லாத பள்ளி மாணவ மாணவிகளும் நாள்தோறும் கவனிக்கிறார்கள்.
இந்த வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறவர்கள் அவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காரணம், இரண்டு கட்சிகளினுடைய ஊழல் ஆட்சிகளையும் நிராகரிக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுத்திருந்தாலும் வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு இரண்டாயிரம் ஆயிரம் நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட முன்னேற்றக் கழகமும் வழங்க தயாராக இருக்கின்றன, வழங்கப் போகிறார்கள். இந்த பணத்தை தாண்டி ஓட்டு போட வேண்டும் என்றால் காட்டுமன்னார் கோயில் போன்ற தொகுதிகளில் அந்த பணம் வேலை செய்யாது, திருமாவை ஜெயிக்க வைப்பீர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் இதற்கு முன்பு ஏற்பட்ட அனுபவத்தில் அந்த பணம் நேர்மையை சாய்த்திருக்கிறது, உண்மையை வீழ்த்தியிருக்கிறது, அநீதியை அரங்கேற்றி இருக்கிறது. அதை மாற்றக்கூடிய சக்தி நான் செல்போன் சிங்கங்கள் என்று தொடர்ந்து அழைக்கின்ற இளம் தலைமுறையினர், எந்த கட்சிகளையும் சேராதவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், பட்டதாரிகள், இன்னும் கல்லூரி மாணவ மாணவிகள். பேய்மழை பெருவெள்ளம் தலைநகர் சென்னையை பாதித்த போது அந்த சென்னை மாநகரத்து மக்களை காப்பாற்றியவர்கள் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் அல்ல. நாங்கள் நான்கு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் எங்களால் இயன்ற நிவாரணப் பொருட்கள் தந்தோம், துப்புரவு பணிகள் செய்தோம், ஏன் மனித கழிவுகளை கூட கைகளில் ஏந்தி அகற்றினோம். ஆனால் உண்மையாகவே மக்களை காப்பாற்றியவர்கள் எந்த கட்சியிலும் இல்லாத இந்த அலைபேசி மூலமாகவே கருத்துக்களை ட்விட்டரில், Facebookகில், சமூக வலைதளங்களிலே பங்கேற்கின்ற அந்த இளைய தலைமுறைதான் மக்களை காப்பாற்றியது. இந்த தேர்தலிலும் தமிழக மக்களை காப்பாற்றி மீள முடியாத நரக படுகொலியிலே விழுந்து விடாமல் தடுத்து ஒரு கூட்டணி ஆட்சி மலரவும் மீனவர், தொழிலாளர், விவசாயிகள், வர்த்தக பெருமக்கள், அரசு ஊழியர்கள் அனைத்து தரப்பினருடைய வேதனையை போக்குவோமான ஒரு அரசியல் புரட்சியை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த அலைபேசி புரட்சியை நடத்தக்கூடிய அந்த இளைஞர்கள்தான். அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த காட்டுமன்னார் கோயில் மேடை வாயிலாக என் உரையை தொலைக்காட்சியிலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் உங்கள் சகோதரனாக, வயதில் குறைந்தவர்களுக்கு அண்ணனாக, வயதில் குறைந்த சிறு பிள்ளைகளுக்கு ஒரு தந்தையாக, பாட்டனாக நான் என் ஐம்பத்தி இரண்டு கால அரசியல் வாழ்வில் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு ஊழியக்காரனாக, நான் தம்பட்டம் அடித்துக் கொள்ள விரும்பவில்லை, நான் என்னென்ன காரியங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்தேன் என்று. ஆனால் இந்த தமிழகம் தழைக்க வேண்டும், ஊழல் ஒழிய வேண்டும், மதுவின் கொடுமையிலே இருந்து மக்கள் மீள வேண்டும் என்று ஏறத்தாழ மூவாயிரம் கிலோமீட்டர் என் கால்கள் ரத்தத்தில் கொப்பளிக்க நான் நடந்திருக்கின்றேன். மதுவிலக்கு மரத்தானில் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை பங்கெடுக்க செய்திருக்கின்றேன். அந்த தகுதியோடு நான் உங்களை கேட்கிறேன், இம்முறை இந்த பணம் நம்முடைய மக்கள் பணம் என்பதை பெற்றோரிடம் சொல்லுங்கள், தாய் தகப்பனிடம் சொல்லுங்கள், உற்றாரிடம் சொல்லுங்கள். இந்த பணம்தான் நம் ஊருக்கு போட வேண்டிய ரோட்டில் நாற்பது சதவீதத்தை கொள்ளையடித்த பணம். இந்த பணம்தான் நமக்கு சர்க்கார் ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்க வேண்டியதிலே ஐம்பது சதவீதம் கொள்ளையடித்த பணம். இந்த பணம்தான் கல்விக்கூடங்களை கொள்ளைக்கூடங்களாக்குவதற்கு கமிஷன் வாங்கிய பணம். இந்த பணம்தான் வீராணம், இவ்வளவு மாபெரும் வீரநாராயணம் ஏரியை நாற்பத்தி எட்டே கால் கோடி ரூபாயிலே சீர்திருத்தம் செய்வதற்கு வழியில்லாமல் அதற்கு பாதகம் செய்த பணம் என்று ஒவ்வொரு முறையும் வெள்ளம் தாக்கும் போது பாதிக்கப்படுகிற இந்த கடலூர் மாவட்டத்திற்கு நான் பலமுறை வந்திருக்கின்றேன். அந்த பணத்தை கொண்டு நம்மை அழிக்க பார்க்கிறார்கள் என்று நீங்கள் சொன்னால்தான் நாம் விரும்புகின்ற மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படும் என்று நம்புகிறேன். அப்படி ஏற்பட்டுவிடக் கூடாது என்று ஒரு ரெண்டு பத்திரிகைகள் அவர்கள் கோபித்தால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. கடந்த பத்து நாட்களாக கருத்து கணிப்பை தேர்தல் கமிஷன் தடை செய்திருந்தாலும் கருத்து கணிப்பு போடுகிறார்கள். அதிமுகவுக்கு நாற்பது சதவீதம், திமுகவுக்கு முப்பத்தி நாலு சதவீதம், அடுத்த தொகுதியில் திமுகவுக்கு நாற்பது சதவீதம், அதிமுகவுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம், நம்முடைய அணிக்கு பத்து சதவிகிதம். இப்படி தொடர்ந்து கடந்த பத்து நாட்களாக ஒரு பிரபல நாளேடு இந்த செய்தியை போடுவதன் நோக்கம், நம்முடைய அணி வெற்றி பெற்றுவிடக் கூடாது, ஒன்று AIADMK ஜெயிக்கட்டும், இல்லாவிட்டால் திமுகவை ஜெயிக்க வைப்போம் என்று கருதி இரண்டுக்கும் வித்தியாசம் நாலு சதவீதம் தான். ஆகவே நாம் இந்த makkal nala kootani தேமுதிக தமாகவுக்கு போட்டால் அது வேஸ்ட் ஆகிவிடும். எனவே நாம் திமுகவுக்கே போட்டு விடுவோம். இப்படித்தான் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அது அதிமுக என்றால் திமுகவை, திமுக என்றால் அதிமுக என்று விஷ சுழலுக்குள் தமிழகம் சிக்கிவிட்டது. மீண்டும் அதே விஷ சுழலுக்குள் திணிக்க அந்த பத்திரிகை முயல்கிறது. இன்னொரு தொலைக்காட்சி என்ன செய்கிறது தெரியுமா?
நூறு பேரை அவர்களை கொண்டு போய் திமுக வீட்டு பிள்ளைகள், அவர்களுக்கு வேண்டிய வீட்டு பிள்ளைகளை உட்கார வைத்து மாணவ மாணவிகள் என்று சொல்லி உங்களுக்கு பிடித்த செல்வாக்கான தலைவர் யார் என்று கேட்கிறார்கள். அவர்கள் ஒரு ரெண்டு பேர்களை சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லிவிட்டு ஸ்டாலின் பெயரை மூன்று பேர் சொல்லுகிறார்கள். Vijayakanth பெயரை ஒருவர் சொல்லுகிறார். உடனே இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவர் Vijayakanth ஐ கடுமையாக நிந்திக்கிறார். அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அவரை எவ்வளவு இழிவாக சொல்ல முடியுமோ சொல்லுகிறார். இந்த நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். நல்ல வேளையாக அந்த தலைவர்கள் பட்டியலில் அடியேன் பெயரோ திருமாவளவன் பெயரோ இல்லை, அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் அப்படி இதன் மூலமாக திணித்து இளைய தலைமுறையெல்லாம் திமுகவை ஆதரிக்கிறது என்ற எண்ணத்தை ஏற்படுத்த வரிந்து கட்டிக்கொண்டு வேலை செய்கிறார்கள். ஜனநாயகத்திலே நான்காவது தூணாக இருக்கிற பத்திரிகைகளில் நான் நிருபர்களை குறை சொல்லவில்லை. இதை தொலைக்காட்சியை படம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர்களை குறை சொல்லவில்லை. நான் ஒரு மணி நேரம் பேசினால் தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்கு என்னென்ன திட்டங்கள் என்று அரை மணி நேரம் பேசுவதை அவர்கள் ஒளிபரப்புவதில்லை. எனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள், எனக்கு இழைக்கப்பட்ட துன்பங்கள், அல்லது என்னுடைய கொடும்பாவி கொடுத்தப்பட்ட செய்தி, இதை பற்றி சொல்லுகின்றதை ஐந்து நிமிடம் போட்டுவிட்டு vaiko பேச்சையும் தொலைக்காட்சியில் பதிவு செய்தோம் என்று காட்டிவிட்டு அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் கூறுகிறேன் எனில், இவ்வளவு பலத்தை எதிர்த்து மட்டுமல்ல, பணபலத்தை எதிர்த்து நாம் நிற்க வேண்டியிருக்கிறது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் செல்போன் சிங்கங்களாக இருக்காங்க. என்னதான் அவங்கெல்லாம் அதிக அளவு செல்போன்களை பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் அதை நல்ல முறையில பயன்படுத்தி வெள்ளத்தின் போது அதிக அளவு மக்களுக்காக பாடுபட்டவர்கள் இளைஞர்கள் தான். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்கள் எங்களுக்காக பாடுபடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார் vaiko. அவருடைய பிரச்சார பேச்சின் ஒரு பகுதியை இப்ப நம்ம பார்த்தோம். அடுத்த பகுதியையும் பார்க்க இருக்கிறோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதி.